போன வீடியோவில் ஹிஸ்ட்ரி ஆஃப் the C ப்ரோக்ராமிங்னா என்னன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்காச்சும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து futures of the C programming, C ப்ரோக்ராமிங்கில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா portable, middle level, structure, rich library, extensible, recursion, pointer, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டர், மெமரி மேனேஜ்மெண்ட், சிம்பிளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது இதில். ஸோ இது எல்லாத்தையுமே நான் கீழேயுமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஓவர் வியூவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ரொம்பலாம் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ போர்ட்டபிள் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிம்பிள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு programming language. இருக்கிறதுலே c programming தான் ரொம்ப சிம்பிளானது. லைக் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா லைப்ரரி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, டேட்டா டைப்ஸ் இருக்குது, இது மாதிரி நிறையா இருக்குது. அடுத்து வந்து மிஷின் இண்டிபெண்ட், அது போர்ட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஷின் இண்டிபெண்ட் அப்படின்னா சி அப்படின்றத உங்களால் லினக்ஸில் ரன் பண்ண முடியும், விண்டோஸில் ரன் பண்ண முடியும், மேக்லேயும் ரன் பண்ண முடியும். எல்லா டைப்ஸ் ஆஃப் ஓஎஸ்க்குமே இந்த c programming சப்போர்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து மிடில் லெவல் programming language. இது வந்து ரொம்ப ஹை லெவல் programming language கிடையாது, லோ லெவல் programming language கிடையாது. இது மிடில் லெவல் programming language. நல்லா வந்து கம்ப்யூட்டரோட ஹார்ட்வேர் கூட போயிட்டு நல்லாவே இன்டகிரேட் பண்ணி ஒர்க் பண்ணும். மிடில் லெவல் programming language அப்படின்னா அதை வந்து நம்ம பைனரி லாங்குவேஜ் சொல்லுவோம். அதில் வந்து வெறும் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதை கண்டிப்பாக நம்மளால் பார்த்தோம் அப்படின்னா புரிஞ்சிக்கவே முடியாது. ஹை லெவல் லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா லைக் பைத்தான் சொல்லலாம். பைத்தான் வந்து ஒரு ஹை லெவல் லாங்குவேஜ் தான். ஸோ அது வந்து ஈஸியாக நம்ம இங்கிலீஷில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரியே இருக்கும் பைத்தான் அப்படின்றது. சி அப்படின்றது வந்து லோ லெவல் லாங்குவேஜும் கிடையாது, ஹை லெவல் லாங்குவேஜும் கிடையாது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மிடில் லெவல் லாங்குவேஜ். நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரக்சர்ட் programming language. இதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும். ஃபங்க்ஷன்னா இது தான் பண்ணணும், ஃபங்க்ஷன் என்ற கீவேர்டு இருக்கணும், கேர்லி பிரேசஸ் ஓப்பன் பண்ணியிருக்கணும், அதுக்குள்ள தான் கோடு ரைட் பண்ணியிருக்கணும், லூஃப்னா வந்து லூஃப்ன்ற கீவேர்ட்ஸ் இருக்கணும், ஃபார் லூஃபா இல்லை அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும் இந்த சி ப்ரோக்ராமிங்க்கு. அடுத்து வந்து ரிச் லைப்ரரி, நிறைய லைப்ரரிஸ் இருக்கும், பில்டின் ஃபங்க்ஷன்ஸ் அந்த லைப்ரரிஸ்குள்ளே எழுதி வச்சுருப்பாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோஸில். Memory management support the features of dynamic memory allocation in C language. We can free the allocation memory any time by the calling free function. இந்த டைனமிக் மெமரி அலோகேஷன்ஸ்னால இந்த ஃப்ரீ ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணி நம்மளால் மெமரிஸை வந்து ரிடியூஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் ஆகும். பாயிண்டர்ஸ் இருக்குது. பாயிண்டர்ஸ்லாம் வந்து ஒரே மெமரி அட்ரஸில் மல்டிபிள் வேல்யூஸை ஸ்டோர் பண்ணுற மாதிரி நிறையா இருக்குது. ஃபங்க்ஷன்ஸு நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து டேட்டா டைப்ஸ். இந்த பாயிண்டர் அப்படின்றது வந்து டேட்டா டைப்ஸ். இதெல்லாம் நம்ம பின்னாடி போக போக பார்ப்போம், உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிகர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். 5 × 4 × 3 × 2 × 1 என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதை ப்ரோக்ராமிங்கில் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை இட் செல்ஃபாக அதுவே கால் பண்ணி பண்ணுறதுக்கு இந்த ரெக்கர்ஷன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த ரெக்கர்ஷன்ஸ் பற்றியும் உங்களுக்கு கோர்ஸில் சொல்கிறேன். கோர்ஸை ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு ரெக்கர்ஷன்ஸ்னு புரியும். ரெக்கர்ஷன்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட்டு. நிறைய programming லாங்குவேஜில் ரெக்கர்ஷன்ஸ் இருக்காது, நிறைய இதில் இருக்கும். இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ரெக்கர்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்டென்சிபிள், அவ்வளோதான் இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே 10 ஃபியூச்சர்ஸு. ஸோ இதுக்கான பிடிஎஃப்மே நான் இந்த வீடியோ கீழே உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸில் programming language அப்படின்னா என்னென்னு நம்ம சொல்லிட்டு பார்க்கலாம்.